Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு கொண்டக்கடலை குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதை நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பிரிஞ்சி இலை ஒன்று ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் போல் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம், அதை சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பல்லாரி, அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகட்டும். இப்போது ஒரு தக்காளியை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா சாஃப்டாக இருக்கும், பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தனியாத்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது கொண்டக்கடலை 1 கப் எடுத்து நேற்று நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணியில். இப்போ அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த குழம்போட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வைக்கலை, இப்போவே நம்ம அந்த குழம்பு வேகும்போதே உருளைக்கிழங்கு வெந்துடும். இப்போ அதை மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சுக்கிறேன். நல்லா மசாலா எல்லாமே இந்த கிழங்குலையும் இந்த கொண்டக்கடலையிலையும் ஊறினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் அதை குக் பண்ணுறேன். மூடி வச்சுட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சுவையான கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Subscribe for more videos. இது வந்து ரைஸ்க்கு, பூரி, சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம்.